Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நம்ம லஞ்சில் சாம்பாரை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. சாம்பாரில் பல வெரைட்டிஸ் உண்டு. காய்கறி சேர்த்து சாம்பார் பண்ணுவோம். வெத்து சாம்பார், அதாவது வெறும் வெங்காயம் தக்காளி சேர்த்து கூட நம்ம சாம்பார் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம காய்கறி எதுவும் சேர்க்காம நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு டேஸ்ட்டோட ஒரு தால் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தால் ஃப்ரை பண்ணுறதுக்கு இது வந்து நார்த் இந்தியா சைடு வந்து ரொம்பவே ஃபேமஸான டிஷ்ஷு. ஒரு கப்பு துவரம்பருப்பு சேர்த்து அதை கழுவிட்டு முழுகிற அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 7-8 விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டாம். இன்றைக்கி நான் இந்த தால் ஃப்ரை பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதை நல்ல மெலிசாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருவோம். இன்றைக்கி தக்காளி இந்த சைஸு ஒன்று எடுத்திருக்கேன். அதாவது இது மீடியம் சைஸுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பெரிய சைஸ் தான். எப்போவுமே மீடியம் சைஸு மீடியம் சைஸுன்னு சொல்லுவோம். உங்களுக்கு எந்த சைஸுன்னு தெரியணுன்றதுக்காக இன்றைக்கி தக்காளியை வச்சுட்டேன். இதை நம்ம கட் பண்ணவும் போகிறதில்ல, அரைச்சி எடுக்கவும் போகிறதில்ல. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு வெந்து வந்தாச்சு. இதை திறந்து பார்ப்போம். இதை பாருங்கள், இந்த மாதிரி இலை இலையாக இருக்கணும். அதே மாதிரி பருப்பில் நிறைய தண்ணி சேர்த்துற வேண்டாம், மேலே அப்படியே சமயத்தில் தண்ணி தேங்கி நிற்கும். இப்போ இந்த அளவுக்கு பருப்பு வேக வச்சா போதும். அதாவது அது இலை இலையாக இருக்கணும். ரொம்ப குழஞ்சி போயிட்டாக்கா அது வந்து மாவு கரைச்சி ஊற்றுன மாதிரி ஆகிடும். அதனால் இந்த தால் வந்து அப்படி இருக்கக்கூடாது. இப்போ இந்த பதத்துக்கு இருக்கட்டும். இதை ஒரு முறை கரண்டியாலே வச்சு லைட்டாக அதை ரொம்பவும் குழைச்சி விட வேண்டாம். அது லேசாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டால் போதும். இதை அப்படியே இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு இதே ப்ரெஷர் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது வந்து நெய் வாசனை ரொம்ப பிடிக்குன்றவங்க முழுசாக நெய்லேயே பண்ணலாம். இந்த தாலில் வந்து இந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காரத்தை கூட அதை அடிச்சிருன்றதால நெய் அந்தளவு நான் சேர்க்கலை. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்ல வாசனை வர அளவுக்கு பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கட்டி பெருங்காயம் சேர்த்தனாக்கா அது ஒரு ஸ்பெஷல் வாசனை, நல்ல டேஸ்ட்டு தரும். இப்போ பாருங்கள், இந்த கடுகு உளுந்தில் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதில் 3 சின்ன சைஸ் நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்தாச்சு. இதை கிள்ளி போட்டாக்கா அந்த விதை ஃபுல்லாக பரவி நல்லா இருக்காது, அதனால் முழுசாக சேர்த்தாச்சு. 5 பல் பூண்டு இதை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்ச பிறகு இஞ்சி அதே மாதிரி மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்ன சைஸாக நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டுட்டு இப்போ 3 குட்டி குட்டி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த தாலுக்கு காரத்தை தர்றது இந்த பச்சை மிளகாய் தான். இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் சேர்த்தாச்சு. வெங்காயம் கலர்லாம் மாற வேண்டாம், நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதெல்லாம் வதங்கிறதுக்கு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து இப்போ திரும்பவும் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த தாலுக்கு இந்த வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக சேர்க்கறதெல்லாம் தேவையில்லை. இது சும்மா ஒரு பேருக்காக நம்ம சேர்க்கணும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து கலந்து விட்டு இப்போ நம்ம துருவி எடுத்த இந்த தக்காளி, இதை பேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, துருவின தக்காளியை சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை பாருங்க, நல்லா வதங்கி வந்துச்சு. அந்த தண்ணி எல்லாம் கூட ட்ரை ஆயிடுச்சு. இதுக்குள்ள நம்ம காரத்துக்குன்னு எந்த பொடியும் சேர்க்க போகிறதில்ல, இதெல்லாம் கலருக்காக சேர்க்கறது. 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாத்தையும் ஒன்றா இந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த தனியாத்தூளும் இந்த சீரகத்தூளும் வாசனைக்காக நம்ம சேர்த்துருக்கோம், ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கோம். காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்கு. இப்போ நாம் எடுத்து கலந்து வச்ச இந்த மசிச்சு வச்ச பருப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நார்த் இந்தியா சைடில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. அந்த சைடு இதை தால் ஃப்ரைன்னு சொல்கிறாங்க. ஒரு முறை ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்டது அந்த டேஸ்ட்டு இன்னமும் நல்லா நாக்கிலேயே நிற்கிது. நீங்களும் இதே அளவோடு இந்த தால் ஃப்ரை செய்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வெங்காயம் தக்காளி எதுவும் அதிகமாகிட வேண்டாம். இப்போ உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டாச்சு. உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா இந்த உப்பை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம புளிப்பு எதுவும் சேர்க்கலை. புளிப்போ இல்லாட்டி காரமோ எதுவும் சேர்க்கலை. நம்ம அந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். இதை ரொம்ப மூடி போட்டெல்லாம் கொதிக்க வைக்கணும்லாம் வேண்டாம். நம்ம ஏன்னா இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும்.
அப்புறம் அது டேஸ்ட்டு அந்த வாசனையே வேறு மாதிரி மாறிடும். இப்போ இது போதும் கொதித்தது. கொஞ்சமாக கொத்தமல்லி நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டாக்கா நம்மளோட ரொம்பவே சிம்பிளான ஆனால் சூப்பரான தால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி செய்து தர சொல்லி கேட்பாங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட நீங்கள் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தரும். அவ்வளோதான், தால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் தண்ணி மட்டும் அதிகமாகலாம் சேர்த்துறாதீங்க. இந்த தால் ஃப்ரை பார்த்திங்கனாக்கா இந்த நம்ம நார்மலாக வடிக்கிற சாதத்தை விட ஜீரா சேர்த்து இந்த ஜீரா ரைஸ் பண்ணுவாங்க, ப்ளைன் ரைஸு, அதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான இந்த தால் ஃப்ரை பண்ணுறதுக்கு டைமும் அதிகம் ஆகாது, நிறைய பொருள் செலவும் இருக்காது. திடீர்னு யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டுங்க வந்துட்டாலும் இதை நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான இந்த தால் ஃப்ரைக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. ஒரே ஒரு மாங்காய் ஊறுகாய் இருந்தால் கூட போதும். மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், மாங்காய் தொக்கு, பூண்டு ஊறுகாய், இப்படி இல்லாட்டி அப்பளம் ஒன்றே ஒன்று இருந்தால் கூட போதும். இந்த டேஸ்ட்டே அள்ளிக்கிட்டு போகும். நீங்களும் இந்த தால் ஃப்ரையை கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.